திருச்செந்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட உடன்குடி பகுதியில் இயங்கும் மீன் அரவை ஆலையை மூட நடவடிக்கை எடுக்கப்படும் என நடிகை ராதிகா சரத்குமார் தெரிவித்துள்ளார். திருச்செந்தூரில் போட்டியிடும் சமத்துவ மக்கள் கட்சி தலைவர் சரத்குமாரை ஆதரித்து அவரது மனைவியும் நடிகையுமான ராதிகா சரத்குமார் தீவிர தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டார். அப்போது பொதுமக்கள் ஆரத்தி எடுத்து சிறப்பான வரவேற்பு அளித்தனர். அப்போது பேசிய ராதிகா சரத்குமார், கடந்த 3 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும் அனிதா ராதாகிருஷ்ணன் தொகுதிக்காக எந்த திட்டங்களையும் செயல்படுத்தவில்லை என குற்றம் சாட்டினார். மேலும் உடன்குடி பகுதியில் பொதுமக்களை பாதிக்கக்கூடிய தனியார் மீன் அரவை ஆலையை மூட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் ராதிகா சரத்குமார் உறுதியளித்தார்.
மில்லுங்கிறாங்க. இது எல்லைய குறைகள் நான் போற இடம் எல்லாம் நான் கேட்டுக்கிட்டு வரேன். எங்க போனாலும் சின்ன சின்ன விஷயங்கள், குடிநீர் தண்ணிங்கிறாங்க, ரோடுங்கிறாங்க, மினி பஸ்ஸுங்கிறாங்க, அந்த மீன் அறுவை மில்லுங்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் ஒரு நல்ல தீர்வு காண்றதுக்கும் உங்களுக்காக நல்லது செய்யறதுக்காக நீங்கள் உங்கள் வாக்குகளை இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து ஒரு பெரிய வெற்றியை, சரத்குமார் படித்தவர், பண்புள்ளவர், உங்களுக்காக அவர் கண்டிப்பாக நல்லது செய்வார் என்று உறுதியாக கூறி மக்களின் சின்னம் இரட்டை இலைக்கு வாக்களித்து ஒரு பெரிய வெற்றியை கொடுங்க.